அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 954 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 554 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 554 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 528 516. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 528 நோட் பண்ணிக்கிறோம். 528. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 982. எட்டாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 982 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 936 828. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 936 நோட் பண்ணிக்கிறோம். 936. அடுத்து பார்த்தீங்கன்னா 857 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 817 7 578. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 817 நோட் பண்ணிக்கிறோம். 817. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 374. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 374 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 374 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 356 796. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 356 நோட் பண்ணிக்கிறோம். 356. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 245. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 245 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 233 730. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 233 நோட் பண்ணிக்கிறோம். 233. அடுத்து பார்த்தீங்கன்னா 478 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 456 0 12. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 486 நோட் பண்ணிக்கிறோம். 456. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 866. ஆறாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 866 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 866 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 826 164. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 826 நோட் பண்ணிக்கிறோம். 826. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 092. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 092 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 877 68. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 877 நோட் பண்ணிக்கிறோம். 877. அடுத்து பார்த்திங்கன்னா 132 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 132 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 125 928. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 125 நோட் பண்ணிக்கிறோம். 125. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 299. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 299 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 299 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 285 246. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 285 நோட் பண்ணிக்கிறோம். 285. அடுத்து பார்த்தீங்கன்னா 137 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
137 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 130 698. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 130 நோட் பண்ணிக்கிறோம். 130. அடுத்து பார்த்தீங்கன்னா 484 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 461 736. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 461 நோட் பண்ணிக்கிறோம். 461. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 600. ஆறாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. 600 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 600 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 572 400. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 572 நோட் பண்ணிக்கிறோம். 572. அடுத்து பார்த்தீங்கன்னா 168 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 168 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 160 272. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. இதில் ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 612. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. 612 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 612 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 583 848. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 583 நோட் பண்ணிக்கிறோம். 583. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 282. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 282 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 282 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 269 028. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 269 நோட் பண்ணிக்கிறோம். 269. அடுத்து பார்த்தீங்கன்னா 480 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 480 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 457 920. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 457 நோட் பண்ணிக்கிறோம். 457. அடுத்து பார்த்தீங்கன்னா 398 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 398 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 379 692. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 379 நோட் பண்ணிக்கிறோம். 379. இதில் ஏழாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 997. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபி ரெண்டுலையுமே பாஸ் இருக்குது. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு இன்றைக்கி. 997 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 997 பெருக்கல் 954 கால்குலேட் பண்ணோம்னா 951 138. இதில் முதல் இருக்கிற நம்பர் 951 நோட் பண்ணிக்கிறோம். 951. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெருக்கல் முறையில் 954 யூஸ் பண்ணியிருக்கிறோம். மேட்ச் ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. 982. இதில் எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே 866 ஆறாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டு வந்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 612. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. 997. இதில் மூணு நம்பருமே மேட்ச் ஆயிருக்கு நண்பா. முயற்சி பண்ணி பாருங்கள், வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 5/2/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 16ஆம் தேதி அக்ஷயா 689வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து 41 நாள் ஆச்சு. இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா 1.5 மாதமாக நண்பா. 1ஆம் நம்பர் சி போர்டில் வந்து 2ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் பி போர்டு வந்து 29 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. 2ஆம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் சி போர்டு வந்து 34 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 4ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு, 4ஆம் நம்பர் பி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சு மாதம் 14. 4ஆம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 18 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு 12 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. 5ஆம் நம்பர் ஏ பி போர்டு வந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. 5ஆம் நம்பர் பி சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 6ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு, 6ஆம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, 6ஆம் நம்பர் சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு மாதம் 14. 7ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 19 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 11 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. 7ஆம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சு மாதம் 14. 7ஆம் நம்பர் சி போர்டு வந்து இன்னும் கொண்டு கொடுத்துறாங்க. 8ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு மாதம் 14. 8ஆம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு, 8ஆம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. 9ஆம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. 9ஆம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சு மாதம் 14. அதாவது 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, இன்னும் 4 நாள் ஆச்சு மாதம் 14. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டு 9 நம்பர், பி போர்டு 9 நம்பர், C board பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 9ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 282 2ஆம் நம்பர் டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க. அடுத்து 600 0 டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. 484 4ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. 299 9ஆம் நம்பர் டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க. 866 6ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்துருந்துச்சு. இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 997 9ஆம் நம்பர் டபுள்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 398. இதில் 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நேற்று பி போர்டில் கொடுத்தாங்க, அதை தூக்கி அப்படியே பி போர்டில் இறக்கிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 282 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்திருக்கு. 480 இதில் 8ஆம் நம்பர் பி போர்டில் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4 நாளாக பார்த்தோம்னா பி போர்ட்லேயே இறக்க ஒரே நம்பரை திரும்ப திரும்ப இறக்கிட்டே இருக்காங்க. மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி ஏ போர்டில் நம்ம சொன்ன மாதிரியே 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 16 நாள் கழிச்சு இன்றைக்கி 9ஆம் நம்பர் வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், அடுத்தது 5ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், அடுத்தது 6ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா.